இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சகரியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின் பின்பாகம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஐயா, உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்லப்பா, என்னுடைய ஆவியினாலும் மாத்திரம் ஆகும். இந்த கால வேளையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அநேக திட்டங்கள் உண்டு. இந்த திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த முடியாது. இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில ஜெயமாக முடியாது அப்படியாக நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். சில நேரங்களில் நம்முடைய திட்டங்களை நாமே செயல்படுத்த தொடங்குகிறோம். நம்ம செய்து முடிச்சிடலாம், இந்த காரியம் ஈஸி தானே, செய்து முடிச்சிடலாம். ஆனால் தோல்வியில் முடியும். இல்லைன்னா சில காரியம் நம்முடைய பார்வைக்கு இது பெரிய காரியம்ப்பா, இது நம்முடைய வாழ்க்கையில செய்யவே முடியாது, இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த வேலை எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த வியாபாரம் என்னால் செய்யவே முடியாது, என் குடும்பத்தில் நல்ல ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது, என் பிள்ளைங்களுடைய ஆசீர்வாதத்தை செழிப்பாக மாற்ற என்னால் முடியாது. காரணம், அதற்கான சூழ்நிலை என்கிட்ட இல்லைப்பா. என்னுடைய கண்ணால் நான் பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலையை என்னால் பார்க்க முடியவில்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை இந்த நாளில கர்த்தர் கொடுக்கிறார். ஐயா, உன்னுடைய பலத்தினால் அல்ல, உன்னுடைய சூழ்நிலை உன்னுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வராதப்பா, என்னுடைய ஆவியினால அதை நான் செயல்படுத்த முடியும். இதுதான் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். யோவான் இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுகிறார். இவங்க அவர் உயிர் தெழும் பொழுது அங்க நடக்கிற காரியம் என்னன்னா, பேதுரு என்ன நினைக்கிறான்னா, ஆண்டவர் மரிச்சு போயிட்டார், ம் ஏசப்பா மரித்து போயிட்டார், இனி நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் நான் என்னுடைய வேலைக்கு நான் திரும்பி போக போறேன், மீன் பிடிக்க போறேன். அப்படியாக எல்லா சீடர்களையும் அவன் பக்கத்தில் இழுத்துட்டு மீன் பிடிக்க போயாச்சு. இப்போ இவர் ரா முழுவதும் மீன் பிடிக்கிறாரு, அங்க ஒரு மீன் கூட கிடைக்கல. அப்ப விடிய காலம் ஆகிறது. ஏசப்பா அந்த கரையில கடற்கரையில வந்து நிற்கார். நின்றுட்டு பேதுருகிட்ட கேட்கிறார், ஐயா சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்காப்பா அப்படின்னு கேட்கிறார். அங்க அவரு அப்போ அங்க பதில் என்ன கிடைக்கிறது? ஒண்ணுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அங்க அப்பமும் இல்லை மீனும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுதுதான், உங்களுக்கு மீன் கிடைக்கல தானே, நீங்க போய் அந்த படகுக்கு வலது பக்கத்துல போடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே போடுறாங்க. அங்க நிறைய மீன் கிடைக்குது. இங்க பாருங்க, ஒரு அற்புதம் நடக்குது. என்ன அற்புதம் நடக்குதுன்னா, இவங்க மீனெல்லாம் இழுத்து கரைக்கு கொண்டு வருவதற்கு முன்பதாக ஆண்டவராய் ஏசப்பா என்ன செய்யறாரு? அங்க அப்பத்தையும் சுட்டு வைக்கிறாரு, மீனையும் சுட்டு வைக்கிறார். Praise the Lord.
எல்லாரும் சொல்றாங்க அங்க ஒண்ணுமே இல்லை, சாப்பிடுறதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை, மீன் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனால் என்ன நடக்கிறது? இவர்கள் தங்களுடைய சுயபலத்தினால நிறைய மீன்களை இழுத்து கொண்டு வருவதற்கு முன்பதாக அவர்களுடைய தேவைகளை கர்த்தர் அங்கு சந்திக்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் இப்படித்தான் செய்ய போறார். நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்க, என்னுடைய பலத்தினால தான் இதை செய்ய முடியும், என்னுடைய என்னுடைய ஞானத்தினால தான் இதை செய்ய முடியும். இல்லைன்னா மற்றவர்கள் நினைச்சு கொண்டிருப்பாங்க, இன்னும் சில பேர் நினைச்சு கொண்டிருப்பாங்க, என்னுடைய ஞானத்தினால இதை செய்ய முடியாது, என்னுடைய பலத்தினால இதை செய்ய முடியாது நினைத்து கொண்டிருப்பீங்க. ஆனால் கர்த்தருடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். நீங்க கர்த்தரிடத்தில் உங்களுடைய காரியத்தை ஒப்பு கொடுக்கும் பொழுது எந்த காரியத்தை செய்தால் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்குமோ அதை அவர் செய்து முடிப்பார். அவர் செய்து முடிப்பார். ஆமாங்க, பாருங்க, அங்க ஒண்ணுமே இல்லதான், மீன் ஒண்ணும் இல்லை, அப்போ ஒண்ணும் இல்லதான். ஆனால் கர்த்தருடைய ஆவியினால, கர்த்தருடைய கரத்தினால நடக்கும் என்பதை அந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறார், தெளிவுபடுத்துகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னோட அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போறார். இல்லைன்னு நினைச்சு கொண்டிருக்கீங்களா? என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சு கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை கொடுத்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக கர்த்தர் மாறும்படி செய்வார். உங்கள் கண்கள் காணும்படி செய்வார். ஆமென்.